வாழ்வோம். வாழ்க்கையை புரியாதவர்கள் எப்படி இருக்கிறார்கள் சொன்னா, இறைவா நீ என் துணை வர வேண்டும், நீ எனக்கு உதவ வேண்டும், என் தேவைகளெல்லாம் நீ செய்து தர வேண்டும், எனக்கு நட்பாக இருக்க வேண்டும், என்னுடனே பேசிக் கொண்டிருக்க வேண்டும், எனக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும், நான் தோள் சாய்க்க நீ வேண்டும். எல்லாம் கரெக்ட். நடக்குமா இதெல்லாம்? Can it possible? நீங்க எதுட்ட கேக்குறீங்க? அருவத்திட்ட கேக்குறீங்க. நீ கேக்குற மாதிரி அந்த அருவத்துக்கு உன் மேல பாசமே கிடையாது, உன் மேல வெறுப்பும் கிடையாது. நீ சொல்லக்கூடிய இந்த உணர்வுகள் அங்கே தாக்குவதே கிடையாது. விருப்பு வெறுப்பு, பற்று பற்றற்ற நிலையில் இருக்கக்கூடியது. அப்ப இந்த உருவத்துக்குத்தான் இது தேவைப்படுகிறது. உருவமாக இருக்கும்போதுதான் உங்க மேல ஒரு ஆள் அன்பு செலுத்தணும், நமக்கு என்ன தேவைன்னு கேட்டு உதவணும், நம்மளை தனிமையில விட்டுறக்கூடாது, நம்ம கூடயே பயணம் செய்யணும், நம்ம மீதே அக்கறை இருக்கணும், எப்பவும் நம்மளையே நினைச்சிட்டு இருக்கணும். இதெல்லாம் யாரு? உருவத்தில் இருக்கிற பொழுது உருவம் உருவத்தை தேடும். அருவம் அப்படி பண்ண முடியுமா? அருவம் சொல்லுது, உறங்கும் போது கூட நான் உன் பக்கத்தில் தானே இருக்கிறேன்னு. நீங்க அதை அனுபவிக்க முடியுமா? தெரியுமா? ஆனா அதே உங்க வீட்டுக்காரர் பக்கத்திலே இருந்தா, ஏ நான் உங்க தாண்டி படுத்திருக்கேன், ஏன்டி பயப்படுற அப்படின்னு சொன்னா மன சந்தோஷமா இருக்கும், ஆறுதலா இருக்கும். Now he is with us, இல்லையா? அப்ப உனக்கு கம்பெனி கொடுக்கறது எது? உருவம் மட்டுமே. உருவமாக இருக்கிறது வரைதான். உருவம் தவறிட்டாலோ மறைஞ்சிட்டாலோ பிரயோஜனம் கிடையாது, இல்ல? அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? இந்த உருவத்தோடு இருக்கிற போது உருவமானவர்களை அவ்வளவு அன்பாக பழகணும். அவங்க தப்பு பண்ணா கூட அதை அனுசரிச்சு போகிறதுக்கு தெரியணும், குறை சொல்லக்கூடாது. இப்ப பாக்குற இந்த உருவம் மறைஞ்சிடுதுன்னா லைஃபுக்கே வராது. லைஃப் இல்ல, எந்த ஜென்மாக்கும் முடியாது, இந்த உருவம் தெரியாது. ஒன்ஸ் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க, லூஸ் பண்ணிட்டீங்கன்னா it's a lost. எவ்வளவு பெரிய அபூர்வமான சிச்சுவேஷன் இது. ஒரு ஆளை பாக்குறீங்க, அந்த உருவத்துல இருக்கிறாரு, உங்களை பார்த்து புன்னகைக்கிறாரு, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கிறாரு, உங்களுக்கு உதவுறாரு, அவ்வளவுதான் இந்த சனம். அப்புறம் அவரு போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் பார்க்கவே முடியாது. அவர் செத்து போயிட்டாருன்னு கேள்விப்பட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
வருமா? செத்தவங்க யார் வந்திருக்காங்க? அப்போ இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட கிரிட்டிக்கல் சிச்சுவேஷன்ல இருக்குது. இழந்தால் பெற முடியாது. ஒரு நொடி தவறினால் மீண்டும் வராது. அப்ப நம்ம எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணும். உருவத்தை இழந்துடக்கூடாது, உருவங்களை பகைக்க கூடாது, சண்டை போடக்கூடாது. யோசிச்சு பாருங்க, அவன் தப்பே பேசட்டுமே, அவனுக்கு தெரிஞ்சதை பேசுறான். இப்ப நம்ம கண் முன்னால் இருக்கிறான். அந்த உருவத்திற்கு, அவர்களிடம் இருக்கிற பஞ்சபூதத்திற்கு நீங்க மரியாதை கொடுக்க வேண்டும். ஒரு தடவை நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா அவ்வளவுதான். நம்ம பாட்டி செத்து போனா, சொந்தக்காரங்க இறந்து போனாங்க, வருவாங்களா இன்னும்? எந்த ஜென்மத்திலையும் கிடையாது. இனிமேல் வாய்ப்பே இல்லை. அப்ப நம்ம அதை எவ்வளவு கொண்டாடணும். கொண்டாடுறோமா? கொலை செய்யறதுக்குலாம் ஓடுறோம். நான் சொல்றதே கேட்க மாட்டேன்னா என் காசெல்லாம் திருடிட்டு போயிட்டான், ஒரு நிமிஷம் அவன் இருக்கக்கூடாது, தீர்த்து கட்டுறேன், இவன் பண்றான் அல்லது நாலு பேரை வச்சு பண்றான். மனிதன் எவ்வளவு கீழ்த்தரத்தில் இருக்கிறான், உண்மை உணராமல், வாழ்க்கையின் அனுபவம் கிடைக்காமல், ஞானம் இல்லாதவர்கள் அவர்கள். இந்த இடத்துல அவங்க ஞானம் இல்லை. ஏன்னா அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. உனக்கு இப்ப கிடைச்சிருக்குது இவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு வாழ்க்கை. கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு ஒரு உருவம். நீங்க பார்த்து சிறுசா சிரிக்கிறது. வா, ஒரு குழந்தைய பாக்குறீங்க, வாமா வா என் மடியில உட்காருன்னு கூப்பிட்டு உட்கார வைக்கிறீங்க. அந்த குழந்தையினுடைய தலையை அப்படியே கோதி கொடுக்குறீங்க, கன்னத்தை கிள்ளி கொடுக்குறீங்க, அவ்வளவுதான். அது நம்மளை விட்டு போயிட்டதுன்னா அதுக்கு மேல் முடியவே முடியாது. யோசிச்சு பாருங்க, உருவங்களை பகைக்கலாமா? எந்த சூழலையும் உருவங்களை பகைக்காதீர்கள். அதுதான் ஞானம். ஞானத்தினுடைய அந்த உச்ச நிலையே அதுதான். எந்த உருவத்தையும் பகைக்க கூடாது. அவன் எதிரியோ துரோகியோ யாராக இருக்கட்டும், இப்பதான் பார்க்க முடியும். இந்த ஜென்மத்துல விட்டானா இனிமேல் கிடையவே செய்யாதுன்னா அவன் எவ்வளவு அக்கறையோடு இருக்கணும். இருக்கணுமா இல்லையா? அதுதான் ஞானம். அந்த ஞானம் நம்மள்ட்ட இருக்குதா? யார்கிட்ட இருக்குது? இல்லையா? செத்தா செத்துட்டு போறான். யாரு தான் சாவல்ல, யார் தான் சாவல்ல. இது ஞானமா?
உண்மை அறியவில்லை, அவ அனுபவிக்கல. ஒரு தடவை போயிட்டாங்க, கண்ணை விட்டு மறைஞ்சிட்டாங்கன்னா நவர் எவ்வளவு தாயே வர முடியாது. அப்புறம் அப்போ நம்மளோட வாழ்கிற பொழுது இந்த உள்குத்து வெளிக்குத்து எல்லாம் பண்ணக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது, பகைக்க கூடாது. இல்ல எவ்வளவு அன்பாக இருக்க முடியுமோ அவ்வளவு. ஏன்னா நாட்கள் நமக்கு தெரியாது, எத்தனை நாள் எதுவரை பார்க்க போகிறோம், எதுவரை பழக போகிறோம், ஞானம் இல்லையே. அப்ப எப்படி இருக்கணும்? மாறணும், ஞானத்தை தேடி ஓடணும். அனுபவத்திற்காக நீங்கள் என்ன ஆகணும்? ஆயத்தமாகணும். அதான் ஞானம். ஆயத்தமாகுங்க, அனுபவிக்க ரெடி ஆகுங்க, அப்பதான் ஏற்றுக்கொள்ள முடியும். புரியுதா?